குடும்பஸ்த ஞானி ஆவான்டா. காவி கிட்ட இருக்கிற காதி ஆகும். ஏன்னா காவி கட்டுற கழுதங்கிற குடும்பஸ்த ஞானிங்கண்ணா பொருள் தெரிய வேண்டாம். யார்கிட்ட போகணும், என்ன செய்யணும், யார்கிட்ட கேட்கணும், என்ன கேட்கணும், ஒரு கட்ட யாராவது ஒரு மகான்கிட்ட கேட்கணும். என்னை நான் உணர வேண்டும், நான் உன்னை உணர வேண்டும் என்று நான் என்னை உணர்கின்றனோ அன்றே நான் உன்னை உணர்வேன். உன்னை நான் உணர்ந்தால் என்னை நான் உணர்வேன். ஆக உடைய மனித வர்க்கம் எப்படி இருக்குன்னா, நாளைக்கு என்ன நடக்க தெரியாது, அடுத்த ஒண்டி போது ஒருபொழுதும் வாழ்வதறியார் கருதுவ கோடியும் அல்லவனா நெருநல் உணர்வன் இன்றிலேன்னு பிறப்படுத்தினான். ஆக நொடிப்பொழுது என்ன நடக்க தெரியாது. ஆக நிலையில்லாத வாழ்க்கை பெற்றிருக்கிறோம். ஆக கற்பனை பண்ணக்கூடாது, நாளைக்கே நடக்கும் தெரியாது. சரி, காலைக்கு இருக்கட்டையா, அடுத்து வினாடி என்ன நடக்கும் தெரியாது. ஆனால் உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும், என்றும் நமக்கு மரணம் இல்லை. யார் தெய்வால்? ஆறுமுக பெருமான் தெய்வால். என்று நமக்கு சாவு இல்லை. யார் தெய்வால்? அகத்திய தெய்வால். என்று நமக்கு சாவு இல்லைன்னு சொன்னால் அது ஒன்று ராமலிங்க சாமியாக இருக்கணும், ஒன்று மாணிக்க வாசானா இருக்கணும், ஒன்று அகத்தியசானா இருக்கணும், அல்லது முருகப்பெருமான். யாராவது ஒருவன் திருவடி பற்றிய அன்றி இந்த வாய்ப்பை பெற முடியாது.